I never come here. Good morning, Students, for giving me this opportunity to address you all, such young, fresh minds. Global warming and all. Who is? What happened in that? Another climate change. Call and March. Climate crisis. Call and then. Avastaranite. This is a moon. What they are? This number one. Crisis. One. The toy. Emergency. One. The top. What is global warming? The R B.

இதையும் இன்னைக்கு விரிவா பேசலான்னு இருக்கோம் இப்போ முதல்ல புவி வெப்பமயதல் குளோபல் வார்மிங் அப்படின்னா உலகம் பூமி அது ஏன் வெப்பமாச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு மீட் ஹண்ட்ரட் இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கிறோம் அந்த சமயம் வரைக்கும் இந்த புவி வெப்பமடைதல் என்பதெல்லாம் கிடையாது அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தொழில் புரட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா நீங்க படிச்சிருப்பீங்க நிறைய எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க தொழில் புரட்சி வரும்பொழுது நிறைய தொழிற்சாலைகளை அமைக்கிறாங்க நிறைய இண்டஸ்ட்ரிஸ கொண்டு வராங்க அப்போ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஒரு பொருளாதார வளர்ச்சி தேவைப்படுது அந்த சமயம் அதை கொண்டு வரும்பொழுது நிறைய மாற்றங்கள் வருகிறது அப்ப என்ன ஆகுதுன்னா தொழிற்சாலைகள் வந்து வெளி வரக்கூடிய காற்று ஒருச்சுங்களே அந்த காற்றுல என்ன இருக்கும் ஆக்சிஜன் இருக்குமா நம்ம சூழ்ந்தா ஆக்சிஜன் இருக்கு தொழிற்சாலைகளிலும் வெளிநாட் காற்றுல கார்பன் டை ஆக்சைடு கார்பன் கரியமில வாயு இருக்கும் சல்பர் இருக்கும் மீன் தேன் இருக்கும் கிரீன் ஹவுஸ் கேசஸ் சொல்வாங்க அந்த மாதிரி வாயுக்கள் எல்லாம் வெடிப்பதும் பொழுது அது குவியில மேகமா வழுகுது இதுதான் கிரீன் ஹவுஸ் கேசஸ் பசுமை இல்ல வாயுக்கள் நீங்க படிச்சிருக்கீங்க எல்லாருமே இந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் வந்து இந்த உலகத்துல படியுது இப்போ பூமி எப்படி இருக்கு ஒரு பந்து மாதிரி அந்த பூமி பந்து மேல ஒரு மஸ்லின் துணி மாதிரி போட்டிருப்பாங்க அதுதான் அளவு படைச்ச உலகம் ஒரு மஸ்லின் துணி மாதிரி வெப்பிய ஒரு படலம் இருக்கும் அதுக்கு மேலதான் நம்ம சூரியனுடைய கதிர்கள் வந்து விழும் சூரியன் இருக்குதா அது ரொம்ப தூரத்துல இருக்குது அந்த தூரத்துல இருந்து சூரிய கதிர்கள் பூமி மேல விழுந்து பூமி மேல விழுந்த உடனே இந்த மஸ்லர் துணி மூலமா தான் அந்த மெல்லிய படலம் மூலமா உள்ள வந்து

ஒழுங்கால ஒரு மதத்துல எப்ப மழை பெய்யுமோ அப்ப மழை பெய்யும் எப்ப வெயில் அடிக்குமோ அப்ப வெயில் அடிக்கும் அதிகமான வெயிலோ அதிகமான மழையோ அதிகமான குளிரோ எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல இப்படிதான் அது படைக்கப்பட்டிருக்கு எப்ப நம்ம இந்த பசுமை இல்ல வாயுக்கள் நேரா போய் பூமி மேல படியுதோ அந்த அட்மாஸ்பியர்ல அவங்க இந்த மசுமின் துணியில ஓட்ட போட்டுடுது துணியில நீங்க வழிட்டுதான் தெரியல ஓட்ட போட்டுடுது ஓட்ட போடும் போது என்ன புற உதாரணத்துக்கு என்னன்னு சொல்லுவோம் ஒருத்தர் உடம்பு சரியில்லை நம்மளோட டெம்பரேச்சர் நார்மலா இருக்கு நூறு டிகிரி வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவோம் அவங்களுக்கு உடம்பு சரியில ஜரம் அப்படின்றோம் அதுதான் இப்ப பூமி நடந்து இருக்கிறது கிட்டத்தட்ட இருநூறு வருஷமா பூமிக்கு ஜுரம் வந்திருக்குது ஏன்னா பூமி சூடாகிட்டே போகும் பதினாலு டிகிரி சென்டிகிரேட் என்பதுதான் ஒரு கரெக்டான ஒரு ஆவரேஜ் டெம்பரேச்சர் ஒரு உலகம் முழுக்க ஆர்டிக்ல பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கும் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா முப்பது டிகிரி நாற்பது டிகிரி இருக்கும் சில ஊர்ல பாத்தீங்கன்னா ஐம்பது டிகிரி கூட இருக்கும் துபாய் போன்ற ஊர்ல ஐம்பது டிகிரி சூடாக இருக்கும் அது பாலை இந்த மாதிரி உலகம் முழுக்க வேற வேற டெம்பரேச்சர் இருக்கும் ஆனா இந்த அதுல வந்து டிகிரி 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 தான் இருந்தது ரொம்ப வருஷமா இப்ப எவ்வளவு பதினஞ்சு புள்ளி ரெண்டு அதாவது நான் சொன்னேன் அந்த நம்பர் ஞாபகம் பாயிண்ட் டூ சென்டிகிரேட் பூமிக்கு அதான் நடந்திருக்குது ஒழுங்கா என்ன என்ன ஆகும் ஆகும் நீங்க ஐஸ் ஐஸ் கட்டி எடுத்து வெளில வெளில வச்சீங்கன்னா வச்சீங்கன்னா கட்டியா இருக்கும் அதே போலதான் நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கும் ஆர்டிக் அண்டார்டிக்ல கிளேசியஸ் கிளேசியஸ்னா அந்த பனிமலை அது உருக ஆரம்பிக்குது பனிமலை இப்ப முன்னாடி இருந்தது கிளேசியர் மவுண்டன்ஸ் இருந்தது எல்லாமே இன்னைக்கு உருக ஆரம்பிச்சு உருக ஆரம்பிச்சு எங்க வந்து கடலுக்கு போகுது கடலுக்கு போகும்போது தண்ணி நம்ம ஊருக்கும் வந்து அது உருகி கடலுக்கும் போகுது அப்ப மீன் சி லெவல் அப்படின்றது சீரோடிகள் உங்க எல்லாருக்கும் தெரியும் சீரோனா மீன் லெவல் அது அதிகமாக அதிகமாக அந்த கடலோட பகுதிகள் எல்லாம் கடலுக்கு குறிப்பாக ஐலண்டு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா அதாவது தீவு நாடுகள் இப்ப நம்ம தீவு நாடுகள் நம்ம கூட நாடுமா இருப்போம் சுத்தி கடல் இருக்கு மேல கடல் கிடையாது ஆனாலும் கடல் உள்ள வந்துட்டு தான் இருக்குது இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா சுனாமி போது கடல் வந்து சிட்டிக்குள்ளே வந்துச்சு அது மாதிரி பேர் விஷயம் ஆனா சொல்றேன் ஐலண்ட் நேஷன்ஸ் தீவு நாடுகள்லாம் அந்த கடல் மட்டம் உயர உயர உள்ள போகுது ரோமோ இருக்கு நீங்க எல்லாருமே இப்ப எல்லாருக்கும் தெரியும் எல்லாருக்கும் அந்த ஊருக்கு போறாங்க எத்தனை பேர் போகணும்னு போயிருக்கிறீங்க போக ஆசை விழுந்தீங்க எல்லாருக்கும் போக ஆசையாஸு யார யாரு எல்லாம் போக நானே போனது இல்லை ஒரு தான் போடுறாங்க அதுல ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் தான் வாழறாங்க இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது இன்னொரு ஐம்பது வருஷம் தான் அந்த நாளைக்கு இருந்து போகும் ஏன்னா அது கடல் மட்ட உயர உயர தண்ணிக்குள்ள போகுது அப்படின்னு சொல்றாங்க இப்ப மால்தீவ்ஸ் கூட ஒரு பத்து இருபது வருஷத்துல பாத்துங்க அதுக்கப்புறம் ஊரே இருக்காது அப்ப அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எங்க போவாங்க இன்னைக்கு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு முப்பது லட்சம் பேர் அங்க அந்த முப்பது லட்சம் மக்களும் எங்க போவாங்க எங்க போவாங்க இப்ப நம்ம வீடு இருக்க இருக்கிறோம் கடல தண்ணி வச்சா எங்க போக முடியும் அவங்க எந்த அகதிகளான வேற நாட்டுத்தான் போகணும் இல்லையா ஊர் மக்களுக்கு தண்ணியில

விவசாயம் பண்ற முடியல புனித தண்ணி இல்ல எல்லாம் வெளியூருக்கு போயிட்டு வருவாங்க பாத்திருக்கீங்களா சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீச்சுல வந்து பேர்கடல சுண்டல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க வித்துட்டு இருப்பாங்க அவங்க கேட்போம் நாங்க எந்த ஒண்ணுன்னா எங்க ஊர்ல தண்ணி என்னமா விவசாயம் பண்ண உடல எங்க வந்துட்டோம் அப்படிங்க அதுதான் காலநிலை நிலை அப்ப அதுக்கு பேர் தெரியல எங்களுக்கு பாவம் மற்ற பழக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் ஆனா உண்மையா பார்த்தா கிளைமேட் கால நிலை தண்ணி இல்லாம வேற ஊருக்கு பிடி போயிருந்து வாழ்வாதாரம் இல்லாம வேற ஊருக்கு குடி பெயர்றது இப்ப வீடே இல்லாம இப்ப மாலேஷ்ல எங்க போவாங்க அவங்க எல்லாம் ஆஸ்திரேலியால அந்த பிரசிடென்ட் நிலம் வாங்குறதா சொல்றாங்க ஏன்னா எங்க போவாங்க அவங்க மக்களை கூட்டிட்டு ஏதாவது ஊருக்கு போடவே ஆஸ்திரேலியால அவரு ஏற்கனவே நிலம் வாங்குறாங்க அந்த நாட்டுடைய வருமானத்தை வாங்கி நம்ம மக்களை ஏதாவது ஒரு ஊர்ல குடி பெயர்ந்துடலாம் அப்படின்னு இதுதான் ஒரு குளோபல் வார்மிங்கால நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இதெல்லாம் நம்ம நிறைய பாத்துருக்கோம் அடுத்தது இந்த கிளைமேட் சேஞ்ச் காலநிலை மாற்றம் இதை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும் தருமபுரியா இருக்கட்டும் முக்கியமா நம்ம எல்லாம் எல்லாமே ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் விவசாயத்தை சேர்ந்த ஒரு பகுதி தான் தமிழ்நாடு நானும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகன் தான் என்னுடைய தாத்தாவும் விவசாயம் தான் பண்ணாங்க எங்க மன்னன் இன்னைக்கு விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அம்மான் எங்க அப்பா இருந்தா சென்னையில் இருக்கும் இருந்தாலும் விவசாயத்தை இல்லாம எங்க மாமியார் மாமனார் எங்க அப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே எங்க நிறைய பேர் விவசாயம் கொஞ்சம் சேர்ந்தவங்க நினைப்பீங்க இல்லையா எல்லா கிராமத்துல விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க ஆனா இந்த கிளைமேட் சேஞ்சால அதிக வெள்ளம் அதிக வளர்ச்சி நீங்க இந்த வீடியோல பாத்தீங்க அதிக வெயில் இதெல்லாம் நடக்குது அதே பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து ஆகஸ்ட் மாசம் ஒன் ஆஃப் தந்த்ஸ் வாங்கஸ்ட் மந்த்ஸ் இந்த முறை அந்த டெம்பரேச்சர் எவ்வளவு போயிருக்கு பதினஞ்சு புள்ளி ரெண்டு டிகிரி பதினேழு டிகிரி போயிருக்கு இந்த மாசம் மட்டும் கடந்த மாதம் ஜூலை இருபத்தி ஒன்னு ஞாயிற்றுக்கிழமை உலக வரலாற்றில் அதிக வெப்பமான நாளாக பணியிடப்பட்டிருக்கிறது ஜூலை ட்வெண்ட்டி சூழலான அதெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்சால நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்ப பாத்தீங்கன்னா நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா ஏன் இத பத்தி இன்னைக்கு பேசுறோம்னா இந்த கிளைமேட் சேஞ்சால நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம மூணு போக விவசாயம் சம்பா உருமை தாலை இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் மூணு போகம்ன்றது இப்ப ரெண்டு போகும் ஒரு போகம்லாம் முடிஞ்சிச்சு அதே சமயம் ஏன்னா நம்ம பார்த்தோட வறட்சி மழை இல்ல எவ்வளவு மழை இல்லாம நம்ம விவசாயம் பண்ண முடியல விவசாயத்துக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை நம்மளதான் சொல்லி கொடுத்தாங்க ஆடிப்பட்டம் வதிச்சுட்டு உட்கார்ந்துருந்தோம் தண்ணி வருமா வருமா கொடுப்பாங்களா வருடா அப்படத்தூர்ல வருமா பக்கத்து சேரில வருமா ஏன்னா இங்கேன்னா அது வேற செடி வந்த உடனே கருங்கிடும் தண்ணி இருந்தால்தான் அது வளரும் அதனாலதான் தண்ணி இல்லை மழை இல்லை குளத்துல ஏரிட்டு தண்ணி இல்லை மானமும் மழை பெய்யல எப்படி வர்றது ரெண்டு சீசன் இருந்தது வருவோம் மழை நார்த் ஈஸ்ட் மான்சூன் வடகிழக்கு தென்மேற்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன் கிட்டத்தட்ட நாற்பது நாள் மழை பெய்யும் நாற்பது நாளோ முப்பது நாளோ முப்பது ஒரு மாசமா மழை பெய்யும் அதே போல சவுத் ஈஸ்ட் மாசமும் ஒரு பத்திர மழை தமிழ்நாட்டுக்கு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது நாளுக்கு மழை பெய்து அப்ப ஒரு சமயம் வரும் அது ஒரு சமயம் வரும் ஆனா இப்ப எப்படி பெய்யும் தெரியுமா இந்த காலநிலை ரெண்டே நாள் எல்லா மழையும் பெய்யும் நான் வருடத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட மழை பெய்யக்கூடிய மழை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் தான் அந்த ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் ரெண்டே நாள்ல ஒட்டியிருக்கு அப்ப அந்த தண்ணி ரெண்டு நாள் நம்ம விவசாயம் பண்ணிட முடியுமா ரெண்டு நாள் விவசாயம் பண்ணி இப்ப அறுவடை பண்ணிட முடியுமா எப்படி முடியும் தண்ணி நம்ம எங்க வைக்கிறது எங்க தேக்கிறது ஏரி குளத்துல நிறைய ஆக்கிரமிப்பு கொடுத்துருச்சு ஏரியே இல்லை ஏரி கரையை பலப்படுத்தல முன்னாடி எல்லாம் உண்மை லாபத்து பண்ணி ஏறி குறையெல்லாம் பலப்படுத்தி வச்சிருந்தோம் இப்ப குளங்கள் கிடையாது ஏரிகள் கிடையாது அதை சுத்தி வந்து பலப்படுத்த முடியல பண்ணல இல்ல டேம்ல தேக்கி வைக்கணும் அணை இல்ல செக் ேம் செக் டேம் தேக்கி வைக்கணும் தண்ணீரை தேக்கி வச்சாதான் நம்மளால விவசாயம் பண்ண முடியும் ஏன்னா தமிழ்நாடு விவசாயத்தை நம்பிய ஒரு மாநிலம் ஆனா தண்ணீர் நம்மளால தேக்கி வைக்க முடியல தேக்கி வச்ச தண்ணிய ரெண்டே நாளுக்கு வேற வேகமா அமைச்சா டேம் உடஞ்சிருமோ இல்ல வேற ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இல்லையா நீங்க பாத்தீங்க போனதாவது மேட்டூர்லாம் அவ்வளவு கடுமை வந்தது தண்ணியில தண்ணி இல்லன்னு நம்ம விவசாயம் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க

வருடம் முழுக்க தர்மபுரி மாவட்டத்திற்கு தேவைப்படும் தண்ணி ரெண்டு டிஎம்சி தான் ஆனா ஒரே மணி நேரத்துக்கு அந்த ரெண்டு டிஎம்சி தண்ணி கலந்து போய் கலந்துருச்சு அதனாலதான் நீர் மேலாண்மைக்கு நம்ம திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் நம்ம ஏரி குளங்களை துணுப்பார கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டாம் அதான் பண்ணாலே ஏரியில தண்ணி தேங்கினாலோ குளங்கள்ல தண்ணி தேங்கினாலோ நம்ம கிணறுகள்ல தண்ணி தேங்கும் இல்லையா நம்ம ரொம்ப வாட்டர் ரீசார்ஜ் ஆயிடும் நிலத்தடி நீர் அதிகமாகும் அப்ப நம்ம வீட்டு கிணத்துல தண்ணி வரும் நம்ம வீடு கிடைக்கும் தண்ணீர் நம்ம தோட்டத்துக்கு தண்ணீர் கிடைக்கும் இதுதான் ஒரு கோட்பாடு வந்து நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அதுதான் வந்து கிளைமேட் சேஞ்சுக்கான ஒரு சொல்யூஷன் கிளைமேட் சேஞ்ச் ஒன்றும் பண்ண முடியல எல்லாரும் கரண்ட்ல உபயோகி உபயோகிக்கிறோம் எலக்ட்ரிசிட்டி உபயோகிக்கிறோம் அதுக்கு போல போல் நிலக்கரி உபயோகிக்கிறோம் அதே போல பெட்ரோல் டீசல் போட்டு தான் வண்டி போகுது அதுக்கு வந்து என்ன தேவைப்படுது அதுவும் நிலத்தடி அதாவது புதை படிவ எரிபொருள் மண்ணுக்கு

தூர்வாரி வரக்கூடிய ஏன்னா மழை ரெண்டே நாள்ல பெஞ்சிருந்து அதே நம்ம தேக்கி வைக்கணும் இப்ப ஊட்டியில ரெண்டு நாள்ல நைன் பிப்டி மில்லி மீட்டர்ஸ் மழை மூணு வருஷத்துக்கு முதல் வருஷம் ரெண்டே நாள் இப்ப என்ன பண்ணுவீங்க இவ்வளவு மழை என்ன பண்றது ஒண்ணு கடலு விட்டுறதா நம்ம தேக்கி வைக்கிறதுக்கான முயற்சிகளை நாம் ஈடுபட வேண்டும் அதனாலதான் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச நம்மளால தடுக்க முடியல ஏன்னா பதினஞ்சு மணி டிகிரி வந்துருச்சு இந்த மாசம் பதினேழு டிகிரி உலக சூடாயிடுச்சு அப்ப கிளைமேட் கிரைசிஸ் வருது நாம என்ன பண்ணனும் நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் இந்த ராக பட்சியில கிளைமேட் கிரைசிஸ் பத்தி பாத்தீங்க நீங்க கல்கி படம் வந்துச்சு தமிழ் படம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்க நல்லா ஓடிச்சு படமும் நல்லா இருந்தது அந்த மாதிரி படங்களை என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா டிஸ்டோபியன் மூவிஸ் அப்படின்னு யூடியூப்யா டிஸ்டோபியான்னு ரெண்டு தான் இது கிளைமேட் சேஞ்சோட வராது இருந்தாலும் எவ்வளவு நேரம் தான் கிளைமேட் சேஞ்ச் இப்ப யூட்டோபியா என்ன இருக்கக்கூடிய ஒரு உலகம் சுத்தமான காற்று தெளிந்த ஒரு சுகாதாரமான குழந்தைகள் பாதுகாப்பான ஒரு பெண்கள் உலகம் பாதுகாப்பான ஒரு பெண்கள் அது ஒரு யூட்டோப்பியன் காசர்கள் தான் நினைக்கிறேன் அப்புறம் மரங்கள்ல இருந்து பறக்கக்கூடிய பறவைகள் பட்டாம்பூச்சிகள் துளி விளையாடும் மீன்கள் இதெல்லாம் ஒரு யூட்டோபியன்

இப்பதான் புதுசா வருது ஹஸ்பண்ட் காஃபி போட்டு ஒய்ஃப் எழுப்புறாங்க அது ஒரு டோப்போட வந்து நடக்கும் நிறைய வீட்டுல நடக்கும் எங்க வீட்டுல நடக்குது எனக்கு ரொம்ப கிடைக்குது அது எனக்கு அதே போல இன்னொரு ஒரு பயங்கரமான உலகம் எந்த அந்த மாதிரி ஒரு உலகத்துல வாழவே கூடாதுன்னு பயம் இந்த கல்கி படத்துல பாத்தீங்க இல்லையா எப்படி இருக்குது பயங்கர செடி கிடையாது பொடி கிடையாது ஒரு தண்ணி கிடையாது ஒரு சுத்தமான காற்று கிடையாது பாற்று கூட ஆசை செஞ்சுக்கிட்டு தான் அவங்க போறாங்க சுத்தமான தண்ணி இருக்காது சுத்தமான காற்று இருக்காது அந்த மாதிரி ஆங்கில திரைப்படங்கள் ஏன் பார்த்திருக்கு அட்மாஸ்ட் அங்கர் கேம்ஸ் சொல்லப்படா நிறைய பேர் பாதைப்பீங்க அங்கர் கேம்ஸ் அதுல பாத்தீங்கன்னா இன்னும் அழிஞ்சுட்டுதான் அவங்க வருவாங்க பத்து பேர்ல பத்து பேர் அழிச்சிட்டு ஒரு தம்பியோட இருப்பான் அதுதான் அங்கர் கேம்ஸ் அந்த மாதிரி கடைகளோட நம்ம பாக்குறோம் இந்த மாதிரி படத்துல வானிலி ஒரு காந்தி படம் பாத்திருப்பீங்களா வாய் வா டபுளியூ ஒரு காற்றோர் அந்த காற்றூர் படத்துல ஒரு சின்ன ஒரு உலகத்தை விட்டு மக்கள் போயிடுறாங்க உலகத்துல வாழ முடியல ஒரே குப்பை எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பை நெய்லி குப்பைகள் எலக்ட்ரானிக் குப்பை எங்க பார்த்தாலும் நம்ம நினைக்கிற குப்பை இல்லாம மோசமா அந்த எலக்ட்ரானிக் குப்பை நிறைய காருங்க எந்த தப்பியா நீங்களே எப்படி இருக்கோம் காருங்க லாரி உடஞ்சு போனதை எல்லாமே ஒரு இடத்துல போட்டு வச்சிருக்காங்க ஆனா உலகமே ஒரு குப்பை காடா கிடைக்கிறது அதுல இருந்த மக்கள் ஒரு ராக்கெட்ல போய் ஏதோ ஒரு ஸ்பேஸ்ல செட்டில் ஆயிடுறாங்க ஆனா இந்த உலகத்துல இருக்கிற குப்பையெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு ரோபோட்டை வச்சிருவாங்க அந்த ரோபோட் பேர் தான் வாலியா சின்ன ரோபோட் அது ஊருக்கு ஒரு ஒரு ஊரா போய் குப்பையெல்லாம் அமைச்சு மடிச்சு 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 ஒரு வாரம் அடிக்கிட்டு இருக்கும் அதை பத்தி ஒரு கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் முடிஞ்சா போய் பாருங்க அப்படிப்பட்ட ஒரு இந்த காலால்தான் நம்ம நாடு உப்போம் எல்லாம் உலகமே உருவாக்கி இருக்கு கடலில் குப்பை

ரோஜா செடி செடிவா இல்லையா ஏன்னா உரமா போகட்டும் அப்படின்வாங்க எடுத்து வைப்பாங்க ஏன்னா எதுனா பின்னாடி உபயோக அதுலதான் போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து வைப்பாங்க ஆஹ் சாம்பார் வந்து வாழை இலையோ மந்தார இலையில கட்டி கொடுப்பாங்க இட்லி சுற்ற சுர இட்லி அந்த வாழைலையில வச்சு கட்டி கொடுத்தாங்கன்னா ஒட்டிப்பாங்க இட்லி அவ்வளவு நல்லா இருக்கும் அந்த வாழையில ஏதாவது நம்ம தூக்கி போடுவோம் எதுவும் ஆடோ ஆடும் சாப்பிட்டு போவோம் அந்த நார் நம்ம முன்னோர்கள் விடமாட்டாங்க எங்க அம்மாவோ எங்க பாட்டிட்டு அந்த நார் கூட நம்ம நினைச்சுக்காங்க மல்லிகை கடுத்து உபயோகம் ஆகட்டும் அந்த மாதிரி எதையுமே மீனாக கூடாது யூஸ் அண்ட் த்ரோ என்ற கான்செப்டே நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் கிடையாது எதையுமே யூஸ் அண்ட் த்ரோ இல்ல அது ரொம்ப பழசாய் கிஞ்சு போனாதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படித்தானே வருஷத்துக்கு ஒரு போதான் அதுக்கூட ஏதாவது போகி அந்த மாதிரி தான் பழைய பாயெல்லாம் கிழிஞ்சு போச்சு எரிப்பாங்க இல்லைன்னா வச்சு உபயோகப்படுத்துவாங்க அதனாலதான் ரெட் யூஸ் உப்பையே குறைப்பது ரீயூஸ் எதுவா தாலுமே வேறு விதமாக அதை நம்ம உபயோகித்துக் கொள்வது இந்த பயிர்களோ ஓலை கூட மிரம்பு கூட எல்லாம் மீன் வாங்கறது கூட எடுத்து போவாங்க வாங்கிட்டு போயிட்டு நல்லா கழுவி காய்ச்சி அடுத்த எடுத்துட்டு போவாங்க காய்கறி வாங்கறதுக்கு இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கிறோம் அதே போல ரீசைக்கிள் மறுசுழற்சி கேட்டு அழுக்கு துணியை கூட அழுக்கு தண்ணி அழு துடித்து வச்சாங்கன்னா அழுக்கு தண்ணி கூட அது வயல்ல எங்கன்னா செடி போட்டோம் இல்ல வரைக்கும் போட்டோம் அப்படின்னு தான் நம்ம உபயோகப்படுத்திட்டு இருந்தோம் ஆனா இப்போ திருப்பி வேலை வருது பூஜ்ஜியம் குப்பை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது அதாவது ஜீரோ குப்பை ஜீரோ வேஸ்ட் வேஸ்ட் பண்ணாதீங்க குப்பை போடாதீங்க அந்த ரேலி தான் இன்னைக்கு நீங்க எல்லாம் காலையில பண்ணீங்க

கேள்விகள் ரொம்ப கட்சக்கணக்கான வருடங்களாக இருந்த கிருமிகளை அவைகள் உருவிட்டார் அதுல இருந்து புது புது கிருமிகள் வென்றால் நோய்கள் உருவாக புது நோய் நீங்க ஒரு படம் பார்த்திருப்பீங்க இங்கிலீஷ் படத்துல ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல கிளம்பிட்டாங்க அட்மிட் ஆனவங்க எல்லாம் செக் பண்ண உண்மையில ஒரு சாதாரண சளி இருமலுக்கு அந்த அம்மா கூட்டிட்டு வருவாங்க அட்மிட் பண்ணுவாங்க கொஞ்ச நாள் ஒரே நாள் ஐசி போயிடும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய கூட ஒரு பத்து குழந்தையும் வருவோம் அதுக்கப்புறம் பெரியவங்க வருவாங்க திடீர்னு ஒரே நாள் ரெண்டே நாள்ல அந்த நகரம் முழுக்க அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆகி அத்தனை பேரும் ஆஸ்பத்திரிலேயும் ஐசிஓ சிசி அவசர சிகிச்சை பிரிவுல அட்மிட் ஆவாங்க அப்புறம் டாக்டர்ஸ்களே மாதிரி முழுக்க முழுக்க தலை முதல் பால் வரை ஸ்பேஸ் மாதிரி ஒரு அணிந்து கொண்டு வந்து இந்த குழந்தைகளை குழந்தைகளையும் நோயாளிகளையும் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அவங்களுக்கு சிகிச்சை அளிப்பாங்க இன்னும் என்ன நோய் பார்த்தீங்கன்னா வெடியல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து ஒரு திரைப்படத்துல இது மாதிரி ரெண்டு மூணு திரைப்படங்கள் வரல எல்லா படத்துலயும் வந்திருக்கு நான் அப்ப பார்க்கும் போது இது மாதிரிதான் நான் அனுப்புவா நினைச்சேன் இந்த மாதிரி நடக்குமா திடீர்னு ஒரு நாள் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம ஒரு ஊரே ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி டாக்டர்ஸ் பேசுறது மாதிரி போட்டு நடப்பாங்களா கண்ணது அதை நம்ம பார்த்தோம் எப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கொரோனா கோவிட் கொரோனான்றது புது வைரஸே கிடையாது கொரோனான்றது ரொம்ப வருஷமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் தான் அதாவது அக்யூட் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் மெடிக்கல் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் இதெல்லாம் வந்து இந்த வைரஸ் இதெல்லாம் அப்பெல்லாம் இருந்தது அப்பெல்லாம் பெருசா வரல கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதே கொரோனா கோவிட் நைன்டீன் என்ற பேர்ல வந்த போது ரெண்டாயிரத்தி இருபது உலகமே ஸ்தம்பித்தது இல்லையா எல்லாம் நம்ம நினைச்சோம் அந்த படத்துல வந்தது உண்மையாக இருக்குது நர்ஸ்ல இருந்து டாக்டர்ல இருந்து ஸ்பேஸ் அவுட் மாதிரி முழுக்க கவர் பண்ணிட்டு தான் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது அதே போல ஹாஸ்பிடல் முழுக்க ஐசியூ விட்டது ஒண்ணு சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் கூட ஐசியூ அவசர சிகிச்சை பிரிவு வந்துவிட்டது ஒரு ஒரு பெண்ணிலே அவசர சிகிச்சை பிரிவாக மாறிவிட்டது இந்தியா மட்டுமல்ல ஸ்பெயின் அமெரிக்கா யூரோப் ரஷ்யா எல்லா உலக முழுக்கான அந்த கொரோனா ஒரு ஒருவருடம் அவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டது எத்தனையோ குடும்பங்களில் நம்முடைய குடும்பத்தாரையும் நண்பர்களையும் நாம் எழுதியிருக்கிறோம் இதெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்ச் இது புதுசு கிடையாது காலநிலை மாற்றங்களால் வந்த நோய்கள் தான் இதெல்லாம் விட முழுமையான நோய்கள் வரும் நம்மளுக்கு எச்சரிச்சிருக்கிறாங்க யூனைடெட் நேஷன்ஸ் ஜாக்கிரதையா இருங்க இந்த காலநிலை மாற்றத்தையும் காலநிலை கிரைசிஸையும் இதை விட முழுமையான நோய்கள் வரும் என்று நமக்கு சொல்லிருக்கிறாங்க அழுத்தம் பாத்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி காவல்நிலை மாற்றத்தால் அதிகமாக பாதிக்கப்படுவது உயிரி பன்மயம் நம்ம எப்படி மனிதர்கள் பாதிக்கப்படுகிறோமோ அதே போல நம்மை போல இருக்கக்கூடிய அனைத்து பாதிக்கப்படுது நம்ம ஊர்லயே டைதர்லாம் என்ன இருக்கு வெங்காயத்தை எத்தனை இருக்கு மூன்று கணக்கில் தான் இருக்கிறது ஆயிரம் எல்லாம் கிடையாது ஒரு நாடு அந்த நாட்கள் பெருசா இருக்கும் நினைக்கிறேன் பார்த்ததில்லை ஏன்னா அது எக்ஸ்டென்ட் ஆயிடுச்சு ஆனா அந்த ஊர்ல அவ்வளவு அது இல்லாம வெறும் பழமா குழந்தைங்க நாயே அதுதான் போயிட்டு இருக்கும் அந்த மாதிரி ஆஹ் நாளைக்கு நமக்கு நம்மளோட வாழக்கூடிய எத்தனையோ சிம்மராசிகள் இப்பயே பாத்தீங்கன்னா சென்னைக்கு போன்ற ஊர்களில் சிட்டுக்குருவிக்கும் கிளிக்கும் காட்டுகளுக்குமே பஞ்சம் காக்கான்னு கத்துனாம சாப்பாடு எடுக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி சிண்டுக்குருவிங்க நாங்க வர வழக்கத்துக்கு தண்ணி வைப்போம் போய் மண்பால வாங்கிட்டு தண்ணி எல்லாம் ஊத்தி வைப்போம் ஏன்னா அதையாவது சிண்டுகுருவிங்க சாப்பிடாதா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு நாம் அன்றாட பார்த்து கொண்டே இருக்கும் பறவை இனங்கள் கூட இப்ப கிடையாது அதே போலதான் நிறைய இனங்கள் எழுதிட்டுது மலர் பூ தாழம்பு எல்லாம் பார்த்திருப்போம் அப்ப எல்லாம் தாரம்பூலா ஜட வச்சு மின்னிப்போம் நாங்க குத்தோம் திட்டம் ஐயோ குத்துது குத்துது நினைக்கு தாழும்பு கிடையாது எங்க இருக்கு தாழம்பு கேரளும் தேவமா நீங்க பார்த்துக்க மாட்டீங்க கிராமத்துல தாமரைக்கும் கிடையாது சில கிராமங்களில் தாமரைப்பூ குவளைப்பூ அஹ் மல்லிப்பூவே கிடையாது குழம்பு எந்த அதெல்லாம் இருக்கும் அப்ப நீங்கள் நாம் சார்ந்து வாழக்கூடிய நிலத்தில் தண்ணீர் இல்லாமல் நாம் நாம நன்றாலும் பார்த்து கொண்டு தாமரை எத்தனை பேர் வச்சிருக்கோம் நாங்க எங்க போய் பார்க்கறது தாமரைப்பூ கிடையாது அது ஊர்ல இந்த மாதிரி மல்லிப்பூ மல்லிக்க பேர் வச்சிருக்கோம் மல்லிப்பூவே சீசன் வாங்க அதுவே சரியா என்ன மல்லிகைப்பூல எத்தனையோ வகைகள் இருந்தது அது கிடையாது மிளகாயில எத்தனையோ வகைகள் இருந்தது அது இன்றைக்கு கிடையாது எத்தனையோ விஷயங்கள் நாம் தொலைத்து கொண்டே இருக்கின்றோம் எதனால் காலநிலை மாற்றம் இந்த விஷயத்தினால நம்மளுடைய பாரம்பரியம் நம்மளுடைய மண்ணில் இருக்கக்கூடிய பூக்கள் மீன்கள் நம்மதான் அந்த காலத்துல எத்தனையோ மீன் சொல்லுவாங்க நான் இந்த மீன் சாப்பிட்டேன் அயர் சாப்பிட்டேன் ஆற மீன் சாப்பிட்டேன் கவலை சாப்பிட்ட அஹ் கிணா சாப்பிட்டேன் நீங்க எதுவுமே தெரியல பசங்களுக்கு ஏதோ ஒரு மீன் மஞ்சளம் வேற என்ன இதை அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டி தான் தெரியுது அன்றைக்கெல்லாம் ஒமேகா த்ரீல அதிகமாக இருந்து நம்மளுடைய இருதயத்தை பாதுகாக்கக்கூடிய மேன்மை அத்தனையும் தமிழ்நாட்டு குழந்தை கிடைத்தது இன்னைக்கு அது கிடைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு பார்க்கணும் அதனால காடுகளை அழிப்பதையும் குறைத்துக் கொள்ள வேண்டும் இந்த மரம் நட்டு நீங்க பாருங்க அது ஒன்றுதான் இது ஒரே தீர்வு இத்தனை மரங்களிலும் என்னன்னா மழை வரும் அதுல பேர்ட்ஸ் வரும் அதை சுற்றி பூச்சிகள் வரும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் நீங்க உங்களுக்கு அதற்காகவும் என்னுடைய ஒரு காட்டை உருவாக்கி காடுகள் சுருங்கி கொண்டு வருகிறது சின்ன சின்னதா ஆயிடுச்சு ரொம்ப வருஷமா காடுகள் எல்லாமே சுருங்கிச்சு ஒரே காடுதான் சுருங்காம இருக்குது அது நம்ம ஒவ்வொரு பக்கத்துல சத்தியமங்கலம் காடும் ஒகனைகள் காடும் அது ஏன் சுருங்கவில்லை என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும் அது ஏன் சுருங்கவில்லை என்ன தர்மபுரியில இருக்க நீங்க நிறைய நெட்ஸ் எல்லாம் பாத்துருப்பீங்க பாரஸ்ட் பிரிகேட் அப்படின்லாம் போட்டு நம்மளுடைய காட்டு ராஜா வீரப்பன் இருந்ததா இருந்தது காடு சுருங்கவில்லை இது உண்மை நான் சும்மா சொல்லல ஆய்வில் வெளிவந்த தகவல் காடு சுருங்காமல் இருந்தது இப்பொழுது சுருங்கி போயிருக்கேன் அதுதான் நடக்குது காடுகளை பாதுகாப்பு சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா வியாபாக்கி காடுகள் அடையாளம் கொண்டு வராங்க தவிர இல்லாததுனால ஒரு சின்ன இடத்துல செடிகளை பக்க பக்கத்துல நீங்க வந்து ஒரு செடி ஒரு செடி நாலடி ஒரு சில இடத்துல பத்தடி கேப் விட்டு நட்டு இருக்கீங்க அப்படிதான் நடணும் ஆனா இடமாக்கி குழுங்கார்கள் என்பது பக்கத்துல பக்கத்துல செடியை நட்டுருவாங்க இந்த செடி அந்த செடியோட போட்டி போட்டு வளரும் இல்லை சின்ன இடத்துல காலை உருவாக்கணும் ஆனா அது சொல்யூஷன் கிடையாது இருந்தாலும் பரவாயில்ல என்னமோ ஒரு விஷயம் காடு இல்லாதது அது ஒரு காடு அப்படின்னு நினைச்சுக்கிறோம் ஆனால் காடுகளை அழிக்காமல் இருப்பதுதான் முக்கியமான விஷயம் அதை பாதுகாத்தாலே நம்மளுடைய சதுக்கு நிலங்கள் சதுக்கு நிலங்கள்னா மாஸ்ட்லேண்ட்ஸ் வெட்லேண்ட்ஸ் இதெல்லாம் பாதுகாக்க வேண்டும் பள்ளிக்கல்வி சதுப்பு நிலம் இருக்கிறது அதே போல சென்னையெல்லாம் நிறைய சதுப்பு நிலங்கள் இருக்குது எல்லா ஊர்லயும் இருக்கு அதே பாதுகாக்க வேண்டும் அதனால நீங்க அது எதுக்குன்னா நாளைக்கு நீங்க எல்லாம் படிச்சுட்டு உங்க ஊருக்கு போகும்போது உங்களுடைய காடுகளையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வனங்களையும் நீர்நிலையிலையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் பெண்களாகிய நீங்கள் அதை நீங்க நினைச்சா பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எல்லாம் நான் சொல்லிட்டு வரேன் இப்ப நான் சொன்னேன் இல்லையா மூன்று வார்த்தை அதை பத்தி நான் எக்ஸ்ப்ளைன் பண்ணலையா குளோபல் வார்மிங் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் கிரைசிஸ் இப்ப நம்ம கிளைமேட் எமர்ஜென்சியில இருக்கோம்